யங் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பிரிமெண்ட் அல்லது யங் இரட்டை பிளவு சோதனை என்றால் என்ன என்பதை பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். 1801இல் தாம்சன் யங் என்பவர் முதலில் ஒளியின் குறுக்கீட்டு விளைவை கண்டறிந்து ஒரு ஆய்வின் மூலம் விளக்கினார். இந்த ஆய்வு முறை படம் 5.18இல் காட்டப்பட்டுள்ளது. ஒற்றை நிற ஒளி மூலத்திலிருந்து ஒளி S என்ற குறுகிய பிளவியின் வழியாக ஒன்றுக்கொன்று மிக அருகில் அமைந்துள்ள A மற்றும் B என்ற இரண்டு மிக குறுகிய பிளவுகளின் மீது விழுகிறது. இந்த பிளவுகள் ஒவ்வொன்றும் அகலம் 0.03 மில்லிமீட்டர் மற்றும் அவைகளுக்கு இடையே உள்ள தொலைவு 0.3 மில்லிமீட்டர். ஏயும் பியும் எஸ்ஸிலிருந்து சம தொலைவில் உள்ளதால் எஸ்ஸிலிருந்து வெளிவரும் அலைகள் ஏ மற்றும் பி மீது சம கட்டத்தில் விழுகின்றன. எனவே ஏயும் பியும் ஓரியல் மூலங்களாக செயல்படுகின்றன. ஹைஜென்ஸ் தத்துவப்படி கேபிட்டல் ஏ கேபிட்டல் பி இலிருந்து புறப்படுகின்ற அலைக்குட்டிகள் ஏ மற்றும் பியின் வலப்புறத்தில் ஒன்றுக்கொன்று மேற்பொருந்துகின்றன. பிளவுகளிலிருந்து சுமார் 1 மீட்டர் தொலைவில் ஒரு திரை கேபிட்டல் எக்ஸ், கேபிட்டல் ஒய் அமைக்கப்பட்டுள்ளதால் சம அகலம் கொண்ட ஒளி வரிகளும் இருள் வரிகளும் மாறி மாறி திரையில் தோன்றுகின்றன. இவைகள் குறுக்கீட்டு வரிகள் அல்லது பட்டைகள் எனப்படுகின்றன. கண்வில்லை ஐ பீஸ் ஒன்றின் வழியே குறுக்கீட்டு பட்டைகள் திரைக்கு பதிலாக வைத்து பார்க்கலாம். பி என்ற புள்ளியில் கேபிட்டல் ஏ மற்றும் கேபிட்டல் பியிலிருந்து சம தொலைவு கடந்து வரும் அலைகள் ஒரே கட்டத்தில் வந்தடைகின்றன. இந்த இரண்டு அலைகளும் ஆக்க குறுக்கீட்டு விளைவு அடைவதால் கேபிட்டல் பி என்ற புள்ளியில் பொலிவு பட்டை கிடைக்கிறது. இதனை மைய பொலிவு பட்டை எனலாம். பிளவுகளில் ஒன்றை மூடிவிட்டால் இந்த பட்டைகள் மறைந்து திரையில் சீரான செறிவுடைய ஒளி ஏற்படும். இதிலிருந்து பட்டைகள் குறுக்கீட்டு விளைவால் ஏற்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பட்டையின் அகலத்திற்கான கோவை தருவித்தலை பற்றி பார்ப்போம். அலைநீளம் லாம்டாவில் உள்ள ஏ மற்றும் பி என்ற இரு ஓரியல் மூலங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு ஸ்மால் டி என்க. கேபிட்டல் எக்ஸ் கேபிட்டல் ஒய் என்ற திரை கேபிட்டல் ஏ கேபிட்டல் பி ஒளிமூலங்களுக்கு இணையாக கேபிட்டல் டி தொலைவில் உள்ளது. கேபிட்டல் ஏ மற்றும் கேபிட்டல் பிக்கு மைய புள்ளி கேபிட்டல் சி ஆகும். திரையில் உள்ள ஓ புள்ளியானது கேபிட்டல் ஏ மற்றும் கேபிட்டல் பியிலிருந்து சம தொலைவில் உள்ளது. படம் 5.19இல் காட்டியவாறு கேபிட்டல் பி என்ற புள்ளி கேபிட்டல் ஓயிலிருந்து எக்ஸ் தொலைவில் அமைந்துள்ளது. ஏ மற்றும் பியிலிருந்து வரும் அலைகள் கேபிட்டல் பியில் சந்திக்கும் போது ஒத்த கட்டத்தின் அல்லது வேறு கட்டத்திலோ அமைவது இரு அலைகளின் பாதை வேறுபாட்டை பொறுத்து அமையும். கேபிட்டல் பி கேபிட்டல் பிக்கு செங்குத்தாக கேபிட்டல் ஏ கேபிட்டல் எம் வரைக. பாதை வேறுபாடு del equal to capital BP minus capital AP. Capital AP equal to capital MP. Del equal to BP minus capital AP equal to BP minus capital MP equal to capital BM. செங்கோண முக்கோணம் கேபிட்டல் ABM இல் capital BM equal to D sine theta. Theta சிறிய மதிப்பாக அமைந்ததால் sine theta equal to theta. பாதை வேறுபாடு del equal to theta into D. செங்கோண முக்கோணம் COP இல் tan theta equal to OP divided by CO equal to x divided by capital D. தீட்டாயின் சிறிய மதிப்புகளுக்கு tan theta equal to theta. பாதை வேறுபாடு del equal to XD divided by capital D. பொலிவு பட்டைகள் கிடைப்பதற்கான நிபந்தனை. குறுக்கீட்டு விளைவு தத்துவப்படி ஆக்க குறுக்கீட்டு விளைவுக்கான நிபந்தனை பாதை வேறுபாடு n lambda equal to XD divided by capital D equal to n lambda. இங்கு n equal to 0, 1, 2 என்பது பொலிவு பட்டைகளின் வரிசையை குறிக்கும். சின்ஸ் இதிலிருந்து small x equal to capital D divided by small d into n lambda. இந்த சமன்பாடு O புள்ளியிலிருந்து என்னாவது பொலிவு பட்டையின் தொலைவை கொடுக்கிறது. அடுத்ததாக கருமை பட்டை பெறுவதற்கான நிபந்தனை. குறுக்கீட்டு விளைவு தத்துவப்படி அழிவு குறுக்கீட்டு விளைவுக்கான நிபந்தனை பாதை வேறுபாடு 2n minus 1 into lambda divided by 2. Since small x equal to capital D divided by small d into 2n minus 1 into lambda divided by t. இங்கு small n equal to 1, 2, 3 என்பது கருமை பட்டைகளின் வரிசையை குறிக்கும். இந்த சமன்பாடு O புள்ளியிலிருந்து என்னாவது கருமை பட்டையின் தொலைவை கொடுக்கிறது. இவ்வாறாக திரையில் மைய பொலிவு பட்டைக்கு இருபுறமும் கருமை பட்டைகளும் பொலிவு பட்டைகளும் மாறி மாறி தோன்றுகின்றன. அடுத்ததாக பட்டையின் அகலம் காண்பதற்கான தருவித்தல். இரண்டு அடுத்தடுத்த பொலிவு பட்டைகள் அல்லது கருமை பட்டைகளுக்கு இடைப்பட்ட தொலைவு பட்டையின் அகலம் என வரையறுக்கப்படுகிறது. n plus 1 மற்றும் என்னாவது பொலிவு பட்டைகளின் தொலைவு ஓவிலிருந்து முறையே small x into n plus 1 into small x divided by n ஆக இருந்தால் X n plus 1 minus x suffix n equal to capital D divided by small d into n plus 1 into lambda minus capital D divided by small d n lambda equal to capital D divided by small d into lambda. பட்டையின் அகலம் beta equal to capital D divided by small d into lambda. இதே போன்று இரு அடுத்தடுத்த கரும்பட்டைகளுக்கு இடைப்பட்ட தொலைவு capital D into lambda divided by small d என நிரூபிக்கலாம். பொலிவு பட்டைகளும் கருமை பட்டைகளும் ஒரே அகலம் கொண்டுள்ளதால் மைய பொலிவிலிருந்து இரு பக்கமும் இவை சம தொலைவில் அமையும். தெளிவான அகலமான குறுக்கீட்டு பட்டைகளை பெற நிபந்தனைகள்: ஒளிமூலத்திலிருந்து திரையின் தொலைவு கூடுமானவரை அதிகமாக இருக்க வேண்டும். ஒளியின் அலைநீளம் அதிகமானதாக இருக்க வேண்டும். இரண்டு ஒளி மூலங்களுக்கு இடையே உள்ள தொலைவு மிக குறைவானதாக இருக்க வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.